அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஏர்வாடியிலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அரக்காசு அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தர்கா ஷரீஃபுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து ஏர்வாடிக்கு வரவங்க காட்டுப்பள்ளிக்கு போவாங்க. மேக்ஸிமம் இந்த அரக்காசம்மா இருக்கிறது யாருக்கும் மேக்ஸிமம் தெரியாது. முன்னாடிலாம் அரக்காசம்மாக்கு நம்ம வந்தோம்னா மூணு ரெண்டு கிலோ ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி நம்ம காரை நிப்பாட்டிட்டு தான் நம்ம அங்கேருந்து வாக்கிங்கில் வரணும் நடந்து இந்த மண்ணில். பட் இப்போ வந்து நம்ம தர்கா ஷரீஃப் அங்கே இருக்குது, நம்ம கார் பார்க்கிங் இங்கே இருக்குது. கா நம்ம இங்கேருந்து ஒரு ஒரு நூறு மீட்ரு கூட இருக்காது, ஒரு ஐம்பது மீட்ரு தான் இருக்கும். நம்ம இப்போ இவ்வளோ தொலைவு நம்ம வர அளவுக்கு அவங்க நமக்கு ரோடு வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கே எப்படின்னா ஏர்வாடி பாதுஷா அவங்க இப்ராஹிம் பாதுஷாவோட சவுதி அரேபியாவிலேருந்து இஸ்லாம் மதத்தை பரப்புறதற்காக அவங்களோட வந்தவங்க தான் இந்த பா அரக்காசம்மா. இவங்க இந்த காட்டு ஆடை இப்போயாவது ஓரளவுக்கு பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி இது வந்து இது ரொம்ப வனப்பகுதிக்குள்ளே இது இருந்துச்சு. புனிதமிக்க நம்மளுடைய இந்த இஸ்லாமிய பாதையில் மக்களை கொண்டு வருவதற்காக தன்னோட வசதியான வாழ்க்கையையும் தன்னோட ஒரு ஆடம்பரமான அந்த வீடையும் சவுதியிலிருந்து விட்டுட்டு இந்த உம்மத்துக்காக இந்த மதத்தை பரப்ப வந்த ஒரு தீன்குல பெண்மணி நம்ம அரக்காசு அம்மா. இங்கே வந்து யாத்திரிகர்கள் வந்து தங்குறதுக்காக இங்கே ஒரு செட்டு போட்டிருக்காங்க. அப்படியே இங்கேயும் ஒரு செட்டு போட்டிருக்காங்க. முன்னாடியெல்லாம் இங்கே நைட்டு தங்க அலோவ் பண்ணுற மாட்டாங்களாம். இப்போ தங்குற மாதிரி இங்கே உள்ளவங்களுக்காக நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்காக இங்கே வந்து சுற்றி வந்து செட்டு கட்டியிருக்காங்க. இங்கே வந்து நம்ம நைட்டு தங்கிக்கலாம். கேரளாவிலேருந்தும் கர்நாடகாவிலேருந்தும் ஏகப்பட்ட மக்கள்ஸ் வந்து இங்கே வராங்க. அந்த அளவுக்கு ஒரு அல்லாவோட முழு பரக்கத்தும் அல்லாவோட முழு கபூல் ஆகக்கூடிய ஒரு இடம் இந்த அரக்காசம்மா. நார்மலாக நீங்கள் எல்லோரும் ஏர்வாடி தர்கா வந்திருக்கலாம். காட்டுப்பள்ளி அப்படின்னு ஒரு பிளேசஸ் இருக்குது, அங்கேயும் வந்திருக்கலாம். இங்கே இந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற தீய செயல்களால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள், மனிதர்களால் கைவிடப்பட்டவர்கள் இங்கே அடைக்கலம் தேடி வராங்க. பாதுஷா நாயகம் அரக்காசம்மா காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடிய இவங்க எல்லாருடைய துவா பறக்கத்தை கொண்டும் அல்லாஹ் அதை சரி செஞ்சு அவங்கள நல்வழிப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு இங்கே வராங்க. அந்த நம்பிக்கையும் இங்கே நிறைய பேர்கிட்ட நம்ம விசாரிக்கிறப்ப நடந்திருக்கு.
ஏழு வருஷம் இருந்தோம், அஞ்சு வருஷம் இருந்தோம், மூணு வருஷம் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே நிறைய ஜனங்கள் வந்து சொல்கிறாங்க. சரியாகி நாங்கள் இப்போ அல்லாவோட பரக்கத்தில் நல்லாயிருக்கோம். முஸ்லீம்ஸ் மட்டும் இல்லை, கிறிஸ்டின்ஸும் வராங்க, இந்துக்களும் வராங்க. நல்ல ஒரு மக்கள்ஸ் வந்து அதிகமான பிரச்சனைகள் மனிதர்கள்லாம் கைவிட்டு எல்லாரும் கைவிடுற சூழ்நிலை வரையில் இவங்கக்கிட்ட நம்பி வரையில் நம்ம இறைவனோட துவா, இவங்க கேட்குற அந்த துவா இறைவன் இவங்களுக்கு கபுலாக்கி கொடுக்குற அளவுக்கு ஒரு நம்பகமான ஒரு இடமா இந்த அரக்காசம்மா தர்கா இருக்குது. இது அரக்காசம்மா தர்பாரோட பேக் சைடு. நல்ல ஃப்ரீயாக இருக்குது. நல்ல மரங்கள்லாம் அடர்ந்து அடர்ந்து நல்ல ஒரு அழகான ஒரு காலநிலையில் இந்த தர்கா தனிமாக அமைஞ்சிருக்கு. வாகன இரைச்சல்கள் இல்லாமல், அதிகமான கூட்டங்கள் இல்லாமல் அமைதியாக இருக்குது. இங்கே வர ஜனங்களுக்காக ரெண்டு கடைகளும் இருக்குது. உங்களுக்கு ஆப்போசிட்டில் தெரியும், நான் காட்டுறேன். ஒரு ஹோட்டல், ஒரு கடை எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே வந்து நிறைய மக்கள் வந்து ஜியாரத் செய்கிறாங்க. ஜியாரத் செய்ய வரவங்க அவங்களுக்காக யாசின்லேருந்து எல்லாமே ஓதி ஹதியா செய்கிறாங்க. இந்த தன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறினவங்க இறைவனுக்காக இந்த இடத்துல வந்து அந்த ஆடுங்கிறத குர்பானி நேர்ச்சை கொடுக்குறாங்க. சில பேர் சேவல் வாங்கி விட்டுட்டு போகிறாங்க. அரக்காசம்மா தர்காவோட வெளிப்புற தோற்றம் இது. தர்கா டைமிங் வந்து உள்ள ஷரீஃப் க்ளோஸ் ஆகிருக்கு. அவங்க கேரளாவிலேருந்து வந்தவங்க ஜியாரத் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க போனோன்னே உள்ளே இருக்க நான் அந்த உங்களுக்கு காட்டுறேன். இந்த மரம் பார்த்தீங்களா, மரம் முழுக்க கொடி, இஸ்லாமிய கொடி பறக்குது. நல்லா குழந்தைங்கள்லாம் ஓடி பிடிச்சி விளையாடுற அளவுக்கு எந்த ஒரு பாதுகா பாதுகாப்புக்கு குறைவில்லாத ஒரு இடமா இருக்குது. பாத்ரூம் வசதியிலேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. நான் சொல்லக்கூடிய அந்த கடை இந்த இருக்குது. இங்கே வரவங்களுக்காக இங்கே ஒரு கடை இருக்குது. அப்படியே தர்கா ஷரீஃபுக்கு ஆப்போசிட்லேயே அர இங்கே ஒரு கொடி மரமும் இருக்குது. அது போக அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. இட்லி தோசை இந்த மாதிரி இருக்குது. நம்ம கார் பார்க்கிங் இங்கேயே இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கான பாத்ரூம் அந்த வசதியெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. கேணி இருக்குது, ரெண்டு பாத்ரூம் குளிக்கிறது, டாய்லெட் ரெண்டுமே இங்கே இருக்குது. ஏர்வாடிக்கு வரவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க தயவு செய்து. காட்டுப்பள்ளிக்கு நிறைய ஜனங்கள் போக மாட்டேங்கிறீங்க. அதையும் தாண்டி வெறும் மூணு கிலோமீட்டரில் இப்படி ஒரு அழகான இடம் இருக்குது. இதுக்கு அங்கிட்டு வாலிநோக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தர்காவும் அங்கே இருக்குது. நம்ம அங்கேயும் போவோம். அரக்காசம்மாவை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுட்டு வாங்க. வேறு இன்னுமே ரூட் இல்லை. ஏர்வாடியிலேருந்து காட்டுப்பள்ளி செல்லக்கூடிய அந்த பாதையில் நீங்கள் வந்தீங்கன்னா இதுக்கு சே டேரெக்டாக வந்துடலாம். தெரியலன்னா அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வாலிநோக்கம் அப்படிங்கிற ஒரு தர்கா கடற்கரை ஓரமாக இங்கே அமைஞ்சிருக்கு. நம்ம அதுக்கும் நம்ம போவோம். அரக்காசம்மா இதுக்கு முன்னாடி வந்தவங்க கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம அங்கேருந்து அவங்க போயிட்டாங்க. நம்ம போய் அந்த ஷெரீஃபை காட்டணும். நான் உங்களுக்கு இந்த தர்பாரை காட்டுறேன். இது காட்டலாமான்னு தெரியல, பட் இருந்தாலும் சலாம் சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அவங்க பெண்மணி, அதுக்குள்ள மரியாதை நம்ம என்றைக்குமே நம்ம கொடுக்கணும் அம்மாவுக்கு. தொழுகுறாங்க. இந்த மாதிரி இடத்துக்குலாம் எங்கெங்கேயும் நம்ம போகிறோம். நம்மளோட உம்மத்தை பரப்புறதுக்காக வந்த ஒரு நம்மளுடைய இஸ்லாமிய ஒரு பேரரசி சவுதி அரேபியாவிலேருந்து சொத்து சுகம் கணவன் பிள்ளைகள் அனைத்தையும் விட்டு இறைவன் கூறிவிட்டான் என்று நபியின் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாரிசு உங்கள் எல்லாருமே. இவங்க இந்த மண்ணுக்கு வரலைன்னா நம்ம இன்றைக்கி ஒரு முஸ்லீமாக மாறி இருப்போமா அப்படின்னு நமக்கு தெரியலை. பட் இது உன் மேலே ஆயிரம் விமர்சனங்கள் நம்ம வச்சாலும் அது எதுவுமே நம்மளுடைய மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயந்தான் அது. அதனால் ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம செய்யணும். நான் ஏற்கனவே நான் பில்லூர் சந்தனக்கூடு விழாவில் சொல்லியிருப்பேன், அதே தான் இங்கேயும் சொல்கிறேன். நம்ம வந்து நம்ம சமுதாயத்துக்காக போராட வந்தவங்கள தான் நம்ம பார்க்க வரோம். இதில் ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை என்றைக்குமே செய்யுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். உங்களோட ஆதரவு என்றைக்கும் வேணும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பிடிச்சவங்க லைக் பண்ணிக்கோங்க. அரை